I welcome you to learn English. ஒருத்தர் உங்ககிட்ட காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசுகிறாரு, அதுக்கப்புறம் அவர் போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து உங்களோட ஃப்ரெண்டு அவர் எதை பற்றி பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறாரு. அப்போ நீங்கள் அவர் காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லணும், இங்கிலீஷில் சொல்லணும். ஸோ அவர் அப்படிங்கிறதுக்கு ஹி, அதை பற்றி அப்படிங்கிறதுக்கு அபவுட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும், பேசுகிறதுக்கு டாக். ஸோ இந்த மூணு வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த வாக்கியத்தை நம்ம ஃப்ரேம் பண்ணிடலாம். He was talking about college admission. எதுக்காக வாஸ் வருது, எதுக்காக ஐஎன்ஜி ஆட் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் present continuous tense, past continuous tense இந்த ரெண்டு டென்சஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இங்கிலீஷில் பேசுகிறப்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கண்ணுக்கு நேர என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதை சொல்கிறதுக்கு Present Continuous Tense. கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருந்ததை சொல்கிறதுக்கு Past Continuous Tense. அதை எக்ஸாம்பிளோட பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் என்ன பார்த்தோம்? ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தார், அப்புறம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து அவர் என்ன பேசினார் அப்படின்னு கேட்குறாரு. இந்த சுச்சுவேஷனில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு, அந்த நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டு வந்து அவர் என்ன பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லணும். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this situation. உங்ககிட்ட ஒருத்தர் காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ உங்கள் ஃப்ரெண்ட் வந்து இவர் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் காலேஜ் அட்மிஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு, இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ நிகழ்காலத்தில், அதாவது ப்ரெசண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அதை சொல்ல போகிறோம். அப்போ he is talking. அந்த is talking, was talking. போன சுச்சுவேஷனுக்கு வாஸ் டாக்கிங் அப்ளை பண்ணோம், இந்த சுச்சுவேஷனுக்கு is talking apply பண்ணுறோம். பேசிக்காக உங்களுக்கு தெரியும், இஸ் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், வாஸ் அப்படிங்கிறது past tense. So he is talking, இப்போ பேசிகிட்டு இருக்கிறாரு. He was talking, அப்போ பேசிக்கிட்டு இருந்தார். சின்ன ஸ்ட்ரக்சர் தான், ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Present Continuous டென்ஸோட ஸ்ட்ரக்சர் is வரணும், இல்லைன்னா ஆர் வரணும். அதாவது சிங்குலர் ஒருமை வந்தால் இஸ் வரும், பன்மை வந்தால் ஆர் வரும். வேர்போட ஐஎன்ஜி சேர்க்குறோம், அவ்வளோதான். இஸ்ஸோட பாஸ்ட் டென்ஸ் வாஸ், ஆரோட பாஸ்ட் டென்ஸ் வேர். இப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் யூஸ் பண்ணுறப்ப வாஸ் வரணும், இல்லைன்னா வேர் வரணும், வேர்போட ஐஎன்ஜி சேர்க்குறோம், அவ்வளோதான். ஒரு சுச்சுவேஷனில் இதை அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஒருத்தர் போன வாரம் ஃபுல்லாக ஒரு எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டே இருந்தார், அதை நீங்கள் சொல்லணும்.
இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள். He, last week, study, exam, இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். அவர் சென்ற வாரம் தேர்வுக்காக படித்து கொண்டிருந்தார். அவர் போன வாரம் ஃபுல்லாக எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது கடந்த காலமாக நிகழ்காலமாக? கடந்த காலம். அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த செயல் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு, ஒரு வாரம் ஃபுல்லாக அவர் படிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லணும். இப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு வாஸ் ஞாபகத்துக்கு வரணும், வேர் ஞாபகத்துக்கு வரணும். வாஸ் சிங்குலர், வேர் ப்ளூரல். இங்கே ஒருத்தர் தான் படிச்சுட்டு இருந்தார், அவரை பற்றி தான் சொல்ல போகிறோம். அப்போ ஒருத்தர் தான், அப்போ வாஸ் யூஸ் பண்ணுறோம். Verb plus I N G. இப்போ இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். He was studying for an exam. Last week சேர்த்துக்கலாம். He was studying for an exam last week. இந்த லாஸ்ட் வீக் முன்னாடியே வரலாம். மாணவர்கள் கடந்த ஒரு மாதமாக ஒரு ப்ராஜெக்ட் செய்து கொண்டிருந்தனர். ஒரு மாதம் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போது, அதாவது நவ், அந்த ப்ராஜெக்டை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சொல்லணும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். அதாவது ஒரு மாதமாக அவங்க ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருந்தாங்க அதையும் சொல்லணும், இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதையும் சொல்லணும். ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிட்டு இருந்ததை டூ வேர்பு யூஸ் பண்ணி சொல்லுங்கள். இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறத எக்ஸ்பிளைன் அப்படிங்கிற வேர்பை யூஸ் பண்ணி சொல்லுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்களாக ஃப்ரேம் பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் ஒரு சென்டென்ஸ், பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். Students were doing a project last month. போன மாதம் ஃபுல்லாக அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வேர் டூயிங், மாணவர்கள் அப்படின்றது பன்மை, அதனால் வேர் யூஸ் பண்ணுறோம். Now they are explaining. ஒரு நல்ல ஹாப்பியான மொமெண்ட், ஓகே, சந்தோஷமான தருணம், அதை பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். பகிர்ந்து அப்படின்னா ஷேர், ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போவும் அதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஷேர் அப்படிங்கிற ஒரு வேர்பு, அப்புறம் திங்க் அப்படிங்கிற ஒரு வேர்பு, ரெண்டு சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். I was sharing a happy moment. So I வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல வாஸ் வரணும். I was sharing a happy moment. I am thinking, இப்போ I am thinking about that even now. இப்போ கூட நான் அதை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன். இன்னொரு சுச்சுவேஷன், அவர்கள் அனைத்து தவணைகளையும், தவணைகள் அப்படின்னா இன்ஸ்டால்மெண்ட்ஸ், மாதம் மாதம் சரியாக கட்டி கொண்டிருந்தனர். சரியாக கட்டிட்டு இருந்தாங்க மாதம் மாதம். ஸோ இதை நீங்கள் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லணும். இந்த மாதம் அவர்கள் பணம் செலுத்த வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ ப்ரெசண்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்காங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டென்சஸ்லையும் நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள்.
They were paying. இந்த இடத்துல வேர் எதுக்காக வந்திருக்கு? மாதம் மாதம் சரியாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பழைய மாதங்களில் கட்டினதை சொல்கிறாங்க. அப்போ கடந்த காலம். இங்கே தே வந்திருக்கிறதுனால, பன்மை வந்திருக்கிறதுனால வேர் யூஸ் பண்ணுறோம். ஓகே, they வேர். இப்போ ஒருத்தர் தான் பே பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லணும்னா அந்த இடத்துல தே வேருக்கு பதிலாக என்ன வரும்? He was அப்படின்னு வரும். இப்படி நீங்கள் சிங்குலராகவும் ப்ளூரலாகவும் மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணணும். They were paying monthly. இப்போ ஒருத்தர் பே பண்ணியிருந்தா he was paying monthly. They were paying monthly instalments correctly. This month, இந்த மாதம், they are coming to pay money. இப்போ வந்துகிட்டு இருக்காங்க, இந்த மாதம் பே பண்ணுறதுக்கு அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இந்த Tenses மனப்பாடம் ஆயிரும். ஸோ ஈஸியாக இப்போ உங்களால் கடந்த காலத்தில் ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இருந்ததை சொல்ல முடியும், கரெக்டான டென்ஸில் சொல்ல முடியும், Past continuous tense. இப்போ ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இங்கிலீஷில் சொல்ல முடியும், அது present continuous tense. So past continuous tense was were ஞாபகம் வச்சுக்கணும். Present continuous டென்ஸுக்கு is R. இப்போ ஒரு ஃபோனில் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க, என்ன சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னா, ஒருத்தரை நான் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு கம், சந்திக்கிறதுக்கு மீட். இப்போ நான் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இது எந்த டென்ஸில் சொல்லணும், அதை நீங்கள் யோசித்து ஃப்ரேம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதை கண்டினியூ பண்ணலாம். இதே மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நான் கொடுப்பேன். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி present continuous tense, past continuous tense sentences நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சொல்கிறப்ப உங்களால் ஈஸியாக இந்த Tenses மனப்பாடமாக சொல்ல முடியும், அப்ளை பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.